எப்படி ஜாயின் பண்ணணும் அதுக்குன்னு கேட்டாங்க. அதை பற்றி நிறையா பேசினேன். அவங்க நிறையா பேசினாங்க. அதனால் கொஞ்சம் அவங்களுக்கு ஈடுபாடு கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் வார்த்தையை நம்ம கேட்கலாம்னு கொஞ்சம் முயற்சி பண்ணுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சிவகாசியில் முப்பதாவது வார்டில் இருக்கிறேன். எனக்கு வந்து இந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமான இது என்னென்னா, இளைஞர்கள் எல்லாம் நல்ல ஒரு விழிப்புணர்ச்சியோட நம்ம நாட்டுக்காக நமக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்கங்கிறது ரொம்ப சந்தோஷமானது. என்னுடைய இது என்னென்னா, ஒரு அரசியல் இது இல்லாமல் நம்ம இளைஞர்கள் எல்லாம் நல்லா முன்னேறி நல்லா வந்து நம்ம நாட்டுக்காக நல்லது செய்யணும். நம்ம தமிழ்நாட்டை வந்து எல்லாம் ரொம்ப ஒரு கேவலமான ஒரு இதாக சித்தரிக்கிறத வந்து அந்த இதையே மாற்றி நம்மளுக்குள்ளேயும் நிறைய அப்துல் கலாம், நிறைய காமராஜர்கள் இருக்கிறாங்கிறத வந்து நம்ம கட்டாயம் நிரூபித்து காமிச்சு அவங்க எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரணும். ஒரு டாஸ்மாக்குங்கிறது இல்லாத ஒரு தமிழ்நாடை நம்ம உருவாக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். அதுக்கு நீங்க எல்லா இளைஞர்களும் தயவு செய்து ஒன்று சேர்ந்து கட்டாயம் நம்ம தமிழ்நாட்டை நல்ல ஒரு இதுக்கு பாதைக்கு கொண்டு வரணும். நன்றி.